Hello viewers, welcome to REA'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவு முருங்கைக்கீரை அடை தாங்க. இது ரொம்பவுமே சூப்பரான ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி. இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை பறித்து க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட மூணு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் வரமிளகாயை சேர்த்துக்கலாம். அது கூட வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூட பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்ச மாவை சின்னதாக உருண்டை செஞ்சு எடுத்து சப்பாத்தி கட்டையில் வச்சு உருட்டிக்கலாம். இப்போ இது உருட்டி எடுத்ததுமே நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நம்ம ரெடி பண்ணி வச்ச அடையை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுமே நம்ம அடை செஞ்சு சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி கோதுமை மாவு அடை ரொம்பவுமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவும் ஹெல்த்தியான ரெசிபிங்க. பசங்களுக்கு பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.